வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 2 நாள் 12 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நல்லோர் வட்டத்தின் ஒவ்வொரு செயலிலும் நாம் இணைவது உருவாக்கி கொண்டிருக்கும் லட்சிய சமுதாயத்திற்கு வலுவூட்டுவதாகி கொண்டிருக்கிறது. சென்னை வாசிகள் சந்திப்போம். நவம்பர் 26 புதன் மாலை சரியாக 6 மணிக்கு எழும்பூரில் உள்ள MSSW கல்லூரி அரங்கத்தில் நடைபெறவிருக்கும் அரசமைப்பு சாசன நாள் விழாவில் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. மத்திய பிரதேசம் உஜ்ஜனியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 69வது தேசிய பள்ளிகளுக்கு இடையேயான மல்லர்கம்பம் குழு விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ள ஓடி விளையாடு விளையாட்டு வீராங்கனை செல்வி.ம.மதுமிதாவிற்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
நவம்பர் 26 சுதந்திர இந்தியாவிற்கு உயிரூட்டிய நாள். ஆம், அரசமைப்பு சாசன நாள். தமிழகம் நெடுகிலும் கொண்டாட நல்லோர் வட்டம் தீவிரம். அரசமைப்பு சாசன முகப்புரையை தமிழகம் நெடுகிலும் மக்களிடையே கொண்டு சேர்க்க நல்லூர் வட்டத்தின் கட்டமைப்பு துடிப்புடன் செயல்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அரிமா பெரியராஜா அவர்கள் அறிமுகத்தில் 3 பள்ளிகளில் முகப்புரையை மாணவர்கள் அறிய செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மகிழம் அகாடமியில் தொழில் முனைவோர்களிடம் முகப்புரை பிரதி சேர்க்கப்பட்டது. பழனி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகத்தில் அனைவரையும் ஒருங்கிணைத்து முகப்புரையை வாசித்து விளக்க துணை வட்டாட்சி அலுவலர் பொறுப்பேற்றுள்ளது மிகுந்த மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளித்துள்ளதாக திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திலகவதி தெரிவித்தார். சென்னையில் அரசமைப்பு சாசன முகப்புரையை பரவலாக கொண்டு செல்லும் முயற்சியில் சென்னை அகர்சன் கல்லூரி முதல்வர், கொளத்தூர் எவர்வின் மெட்ரிக் மற்றும் CBSE பள்ளி முதல்வர், பெரம்பூர் வஉசி வித்யாலயா மெட்ரிக் பள்ளி முதல்வர், Perambur paper mills Lord Lourdes மேல்நிலைப் பள்ளி முதல்வர், பந்தர் கார்டன் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளி முதல்வர், பெரம்பூர் ஹெம்எச் சாலை சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் கோல்டு ஹார்ட் ஃபவுண்டேஷன் நிறுவனர் பிரியா அம்மா அவர்களிடமும் ஆயிரக்கணக்கான மாணவர்களிடையே அரசமைப்பு சாசன கருத்துக்கள் கொண்டு சேர்க்கும் வகையில் முகப்புரை பிரதிகள் சேர்க்கப்பட்டிருப்பதாக வாழ்வியல் கள பொறுப்பாளர் திரு கோவர்தன் தெரிவித்தார்.
தேனி மாவட்டம் ஓடப்பட்டி அரசினர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரிடம் அரசமைப்பு சாசன முகப்புரை வழங்கப்பட்டது. தலைமை ஆசிரியர் நவம்பர் 26 காலை இறைவணக்க கூட்டத்தில் மாணவர்களுக்கு வாசித்து விளக்கவிருப்பதாக தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கொண்டநாயக்கன்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாள்தோறும் ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அம்மாணவர்களுக்கு நவம்பர் 26 அரசமைப்பு சாசன முகப்புரை படித்து விளக்கப்படும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தேனி மாவட்டம் சில்லமரத்துப்பட்டி சிலமலை பள்ளி தலைமை ஆசிரியரிடம் முகப்புரை வழங்கப்பட்டது. மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி, விழிப்புணர்வு களம் ஜானகிராஜன், முன்னாள் ராணுவ வீரர் ராஜா, மாநில பொறுப்பாளர்கள் கால்நடைத்துறை ஜெயக்குமார், துப்புரவுத்துறை வனிதா ஆகியோர் உடனிருந்ததாக சர்ச்சில் துரை தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
தேனி மாவட்டத்தில் மாதிரி கிராம சபை நடத்த முடிவு. அடுத்த கிராம சபை மக்களே உரிமையையும் பொறுப்பையும் உணர்ந்து எப்படி நடத்துவது என்று விழிப்புணர்வு உண்டாக்கும் வகையில் மாதிரி கிராம சபையை தேனி மாவட்டத்தில் நடத்த முடிவு செய்திருப்பதாகவும் இடம், நாள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
ஈரோடு மாவட்டத்தில் 7 அரசு பள்ளிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் அரசமைப்பு சாசன நாளை முன்னிட்டு வெட்டையன் கிணறு அரசு நடுநிலைப்பள்ளி 180 மாணவர்கள், சின்ன வீரசங்கிலி நடுநிலைப்பள்ளி 70 மாணவர்கள், துடுப்பதி அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி 800 மாணவர்கள் இன்றே முகப்புரையை வாசித்தனர்.
இந்தியாவை இறையாண்மை கொண்ட சமன்மை மிக்க சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைப்பதென உறுதி பூண்டுள்ளோம். இதன் மூலம் அனைத்து குடிமக்களையும் பாதுகாப்பதுடன் சமூக பொருளாதார அரசியலில் அனைவருக்கும் நீதி எண்ணியதை வெளிப்படுத்த எடுத்துச் சொல்ல நம்பிக்கை வைக்க உண்மையைச் சொல்ல வழிபாடு செய்ய சுதந்திரம் தகுந்த நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுற செய்தல்.
தனிமனிதர்களின் மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்துவத்தோடு வாழ்வது என்று உறுதி பூண்டுள்ளோம். இந்திய அரசமைப்புச் சட்டத்தை 1949ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 26ஆம் நாள் நமது அரசியல் நிர்ணய அவையில் ஏற்றுக்கொண்டு இயற்றி நமக்கு நாமே வழங்குகிறோம்.
திருச்சி மாவட்ட பொறுப்பாளர்கள் தத்தம் பகுதிகளில் அரசமைப்பு சாசன முகப்புரையை பரவலாக கொண்டு சேர்க்க உதவியாக நவம்பர் 24 இரவு இணையவழி சந்திப்பில் பேராசிரியர் காமராஜ் விளக்கமளித்து வழி நடத்தியதாக திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் அசோக் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.